மாணவர்களே பெண்கள் நமது நாட்டின் கண்கள் என்று ஒரு வாசகம் உண்டு எவ்வாறு ஒரு மனிதன் கண்கள் இல்லாமல் வாழ்வது கஷ்டமோ அதே போன்று பெண்கள் இல்லாமல் வாழ்வதும் கஷ்டம்தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பல வரிசையில் இருக்கும் இளமை பருவம் இருக்கும் முதுமை பருவம் இருக்கும் குழந்தை பருவம் இருக்கும் எல்லா பருவத்திலும் எல்லா பருவ கால நிலைகளிலும் உங்களுக்கு பெண் என்ற ஒரு நபர் உங்களுக்கு உதவிக்கரம் நீக்க வேண்டும் அப்படி இருந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை சுவாரசியம் அதை நான் சொல்லவில்லை நம்முடைய ஆதம் அழகிசெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையே அதற்கு சான்று பெண் மீன் அறிந்தவர்களே ஆதம் அழகிசலாம் அவர்களை படைத்த இறைவன் சுகனத்திலே பிரவேசிக்க வைத்தான் என்பது நாம் எல்லோரும் அறிந்த விஷயம்தான் சுமத்தில் ஆதவரி இஸ்லாம் அவர்களை படைத்து உலாவு விடும் பொழுது எவ்வளவோ இன்பம் நிறைந்த அவ்வளவு விஷயங்கள் அங்கு இருந்தும் ஆதவரிஸ்லாம் அவர்கள் ஏதோ ஒரு வெறுப்போடு தான் பயணித்தார்களாம் அரபியில தசீல பட்சத்தில் சொல்றாங்க ஒரு வெறுப்புணர்வை கண்டார்கள் அவர் ஆதம் அலி அவர்கள் நம்முடைய ஆதம் அலி அவர்கள் தூங்குகின்ற பொழுது அல்லாஹ் நினைத்தான் இவரிடமிருந்தே ஒரு பெண் மகளை நாம் உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் ஆதமலை இஸ்லாமுடைய விழா எலும்பை உருவி அல்லாஹுக்கான ஒரு பெண் இனத்தை உருவாக்கினான் முதலாவதாக தோன்றியது ஹவ்வா அலி அவர்கள் நாம் அறிந்த விஷயம்தான் அவர்கள் வந்ததற்கு தான் சொர்க்கமே இன்பமாக தெரிந்தது ஆதமலை இஸ்லாம் அவர்களுக்கு அப்ப எல்லா மனிதர்களுக்கும் எல்லா நிலைகளிலும் சிந்தித்துப் பாருங்கள் நாம் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது ஒரு தாயாக நம் பருவமழை அடைந்ததற்கு பிறகு மனைவியாக நாம் நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் பெற்றெடுத்ததற்கு பிறகு தகப்பனாக நம்முடைய மகள்களுக்கு எல்லா வகையிலும் நம்மை கூட இருந்து உபசாரம் செய்யக்கூடிய நபர்களின் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் பெண்கள் என்பதில் சந்தேகம் இல்லை வெங்கி நிறைந்தவர்களே அதனால் தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஒரு கட்டளை இடுகின்றது எனது மார்க்கல்வியை கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் மக்களின் மீதும் பெண் மக்களின் மீதும் கடமை என்பதை நபிகளம்பெருமான் சல்லம் வாபு அலி வசலாம் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள் இன்றைக்கு